வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் செஸ்வான் சிக்கன் Fried Rice செய்ய போகிறோம். அதுக்கு செஸ்வான் சோஸ் ஒன்று இதென்ன செய்ய போகிறோம், காய்ச்ச போகிறோம். சின்ன வெட்டின வெங்காயம், இஞ்சி, உள்ளி, அது வந்து ரெட் சில்லி போடுறது உரைப்பாக இருக்கிறதுக்கு. இந்த பிள்ளைகள் வந்து உரைப்பு சாப்பிடாதபடியாக நான் இதில் காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கிறேன். சில்லி இல்லை, பவுடர் இருக்கிறேன், பவுடர் போட்டு செய்ய போகிறோம். அதோட வினிகர், சீனி. வாங்க இப்போ என்னென்னு செய்கிறேன்னு பார்க்கலாம். சோஸ் செய்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இதில் உள்ளியும் இஞ்சியும் இதை போட்டு சாடை வதக்கிட்டு இந்த வெங்காயம் போடுவோம். சின்ன சின்னனாக வெட்ட வேணாம், சின்ன சின்னனாக வெட்டி இருக்கு. கொஞ்சம் வதங்க வெட்டி வச்ச வெங்காயத்தை போடுவோம். வெட்டி வச்ச வெங்காயம் சின்ன அதையும் பொடிசாக வெட்ட வேணும். வெங்காயம் போடுறேன்னா போடலாம், போடாட்டி பிரச்சனை இல்லை. கொஞ்சம் வதங்கும். எண்ணெய் காணாட்டி கொஞ்சம் எண்ணெய் விடுங்க. அது அந்த இது வந்து எண்ணெயில் தான் வதங்கணும். கொஞ்சம் கொஞ்சம் வதங்கும். பத்தாது உங்களுக்கு. வெங்காயம் கொஞ்சம் வதங்க விட்டுட்டு நான் வந்து பப்ரிக்காவை கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன். அதை அதில் ஊற்றி நல்லா எண்ணெய் பேருந்து வர மட்டும் அதை நல்லா காய்ச்சணும். இப்போ இந்த பப்ரிக்கா கலவையை ஊற்றலாம்.
தண்ணி வற்று மட்டும் நல்லா காய்ச்சும். நேரம் கொஞ்சமாக சால்ட் போடுவோம். நல்லா வத்தும். தண்ணியெல்லாம் விட்ட தண்ணியெல்லாம் வற்றிட்டு எண்ணெய் மேலால் பிரிஞ்சு வர்றது. இப்போ சுகர் அண்ட் வினிகர். போட்டுட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர மட்டும் தண்ணி இல்லாமல் நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வேற வச்சுட்டு எடுத்து வைக்கலாம். ஒரு மாதம் மட்டும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கலாம். நல்லா தண்ணி இல்லாத டப்பாவில் போட்டு. நல்லா கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். செஸ்வான் சோஸ் தயாராகிட்டு. செஸ்வான் சிக்கன் Fried Rice செய்ய போகிறோம். அதுக்கு செஸ்வான் சோஸ், அந்த சோஸ் செய்தது chicken, carrot and beans boil பண்ணி வச்சுருக்கு, கேப்சிகம், சோயா சோஸ், வினிகார், இதில் உள்ளி, இஞ்சி, வெங்காயம், இது என்னது ஸ்ப்ரிங் ஆனியன்ட ஒயிட் பகுதி, இது ஸ்ப்ரிங் ஆனியன். வாங்க இது என்னென்னு செய்கிறேன்னு பார்க்கலாம். எண்ணெய் விட்டுருக்கு. இப்போ இதில் பூண்டு, உள்ளியும் இஞ்சி போட்டு வதக்கி போட்டு பேந்து இந்த சிவப்பு வெங்காயம் போட்டு வதக்குவோம். உள்ளி இஞ்சி போட்டு வதக்கப்படுது. இது கொஞ்சம் வதங்க வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் போட்டாச்சு. இது கொஞ்சம் வதங்கட்டும்.
வெங்காயம் கொஞ்சமாக வதங்கி வருது. இதுக்கு தெரியுது. அப்போ இப்போ வெட்டி வச்சிருக்கிற ரெண்டு கலர் கேப்சிகத்தை போடுவோம். குடமிளகாய், குடமிளகாய் அவிச்சு வச்சிருக்கிற கேரட் அண்ட் பீன்ஸ் போட்டு கொஞ்சம் வதக்கணும். வதக்கிட்டு இந்த மிச்ச ஸ்பைசஸ் எல்லாம் போடும். கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ கெச்சப், ஹாட் சாஸ் இது ரெண்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதில் பெருசாக ஹாட் இருக்காது. மற்ற soya sauce, vinegar, Schezwan paste, மற்றது சிக்கன், இவ்வளோத்தையும் இப்போ போட போகிறோம். Schezwan sauce, ketchup, sugar, மற்றது hot sauce, vinegar, soya sauce எல்லாம் விட்டாச்சு. இப்போ இதை பிரட்டி. இப்போ சிக்கனை போடுவோம். மகள் போட போகிறாவாம். எடுத்து போடும். அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க. இதோட போடும். சிக்கனை போடுவோம். போட்டோம். ஓகே, சிக்கனையும் போட்டாச்சு. இதை இப்போ பிரட்டி போட்டு இந்த ரைஸ் போடுவீங்க. ரைஸ் போட்டு சேர்ந்து உப்பு பார்த்து இப்போ பாசுமதி ரைஸ் அவிச்சு வச்சுருக்கு. இப்போ இதை இதுக்குள்ளே போடலாம். Schezwan fried rice, chicken fried rice ready ஆயிடுச்சு. ரைஸை போட்டு பிரட்டியாச்சு. சாப்பிட வேண்டியா. நீங்களும் செய்து பாருங்கள், நன்றாக இருக்கும். இது நான் இந்த முறை வெக்கேஷனுக்கு போன இடத்துல சாப்பிட்டேன்னா அப்போ நல்லா இருந்தது. அதால் நான் செய்து பார்த்தேன். நான் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு Schezwan chicken fried rice ready. Spring onion போடல, மேலால் ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு கிண்டியாச்சு. செஸ்வான் சிக்கன் Fried Rice கொஞ்சம் உப்பு பத்தாத உப்பெல்லாம் போட்டு எடுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.